என் பேர் ராதிகாங்க நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்சது போன தான் தெரியும் இந்த மாதிரி ஜியா ஜிஎம்ஆரி ஆப் இருக்குதுன்னு சொன்னாங்க இப்போ எங்களுக்கு முன்னாடி இருக்கவங்க வந்து அவங்களுக்கு கஷ்டப்பட்டு போட்டவங்க தான் அவங்கள போய் நாங்கள் பண்ண முடியாது இல்லைங்களா இப்போ வந்து சொன்னாங்க இந்த மாதிரி எல்லாம் வீடு கட்டுறாங்க பணத்துக்கு மேலே பணம் எடுக்கிறாங்க இந்த ஒரு மாதம் பதினஞ்சாயிரூபா போட்டால் நம்ப எனக்கு அவங்களுக்கு கீழே சேர்த்தவங்களுக்கு எட்டாயிரரூவா வரும் அப்படின்னு சொன்னாங்க அப்போ அதெல்லாம் நாங்களும் அஞ்சு பேர்த்த சேர்த்துணுங்க அந்த பணமும் எங்களுக்கு வந்துச்சு ஆனால் அங்கே ஒரு நாள் கூட நாங்கள் விட்டுடாக எடுக்கலை எதுவுமே நாங்கள் எடுக்கலைங்க ஒரு ஒரு ரூபாய் கூட நாங்கள் எடுக்கலை நாங்கள் இடையறுபாளையங்க எல்லாம் அவங்க மரக்கடையில் இருக்கவங்களும் சொன்னாங்க நாங்கள் சேர்ந்தோம் ஆனால் எங்களை மாதிரி யாரும் பாதிக்கப்படக்கூடாது இனி நாங்கள் ஏமாந்து பாதிக்கப்பட்டுவிட்டோம் எதுலையும் இனி வரைக்கும் சேர்ந்தது இதுதான் ஃபஸ்ட் டைம் சேர்ந்துருக்கோம் எங்களை சேர்ந்தவங்க வந்து அட்மினாக இருக்காங்க அவங்களுக்கு அவங்களுக்கீங்க இரநூறு மூணு பேர் சேர்ந்துருக்காங்க அவங்களுக்கு பணம் வந்திருக்கீங்க கேட்டால் பணம் வரலேன்னு சொல்கிறாங்க நான் இறந்தது வந்து பதினஞ்சாயிரத்தி எட்நூறுங்க எனக்கு வீட்டுக்காருக்கு எல்லாருமே சேர்த்துன்னு ரூபாய் ஒரு ரூபாய் கூட எடுக்கலைங்க ஃபுல்லாக இறக்கிருக்கோம் இவங்களும் பணம் போட்டிருக்காங்க என்னை சுற்றி உள்ளவங்க எல்லாரும் இவங்க கூட தண்ணியில் போட்டிருக்காங்க அதுக்கப்புறம் போட்டிருக்காங்க நாங்களும் எங்களை சுற்றி இருக்கவங்க கீழே ஒரு லட்சத்து ரெண்டு லட்சத்துக்கு மேலே இறக்கி விட்டுருக்கோம் அவங்க எங்களை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க நாங்கள் அவங்கள போய் கேட்டால் நாங்களே ஒரு ரூபா கூட எடுக்கலைங்கிறாங்க நாங்கள் போட்டு ஒரே மாதந்தான் ஆச்சு போன மாதம் பதினொன்றாந்தேதி போட்டோம் இன்னி வரைக்கும் ஒரு ரூபா கூட எடுக்கலை நாங்கள் இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும் நாளைக்கு வரும் வெள்ளிக்கிழமை எடுக்கலாம் வேலைக்கெழம எடுக்கலாம் இந்த ஆப் வந்து எங்களுக்கு ஒருத்த ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொன்னாங்க அவங்களுக்கு மேலே இருக்கவங்க வேற ஒருத்தவங்க சொன்னாங்க ஆனால் இதுக்கு வந்து மெயின் ஃபரிதா மொய்தின்னு சொல்கிறாங்க அவங்க நாங்கள் பார்த்தது கூட இல்லை அந்த இதுக்கு மீட்டிங்க்கு நாங்கள் போனது கூட இல்லை சமயமா எங்களுக்கு இந்த ஒரு மாதம் தான் தெரியும் நாற்பத்தஞ்சு ஆண்டு விழான்னு சொன்னனால தான் நாங்கள் அந்த ஸ்கீம் கொடுத்தனால உள்ளே போனோங்க இல்லை நாங்கள் போயிருக்க மாட்டோம் ஒரு மாதிரி நீ எங்க பதினஞ்சாயிரத்தி எட்நூறு வந்து விஐபி ஒன்னு சேர சொன்னாங்க ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் கொடுத்து நாங்க உள்ள போயிட்டோங்க அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க நீங்க இந்த ஸ்கீம் இருக்கனால பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய் போட்டீங்கன்னா உங்களுக்கு வீல் கிடைக்கும்னு சொன்னாங்க அதுலயே பணம் வருதுங்க அதுல காரு மொபைல் இது எல்லாமே இருக்கு அப்ப அதனால நாங்க கஷ்டப்படுற ஃபேமிலிங்கிறனா சரி ஏதாவது கிடைக்கும் நமக்கு மேல உள்ளவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நாங்க அதுக்குள்ள போனோங்க கேட்டவங்க அவங்க என்ன சொல்ல வந்திருக்கு நாங்க எடுத்திருக்கோம் எடுத்துட்டே தான் சொல்றாங்க சமீபமா ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி சேர்ந்தவங்களாம் எடுத்துட்டாங்கங்க அவங்களுக்கு எல்லாம் இரநூறு மூணு பேர்த்த சேர்த்தனவங்கனால எடுக்க முடியல அவங்க எல்லாம் சேஃப்டியா இருக்காங்க அவங்க யாரும் வெளியே வரல இப்ப எங்க குரூப்லயே வந்து இடைப்பாளையின்னு சொல்லிட்டு எல்லாருமே மதுரையில இருந்து ஊட்டியில இருந்து எல்லாருமே இருக்காங்க அவங்களுக்கு எங்க குரூப்லேயே வந்து நானூத்தம்பது பேருக்கு மேல இருக்காங்க அப்புறம் இப்ப ஏடானவங்க வந்து நேற்று இன்னைக்குலாம் ஏடானவங்க வந்து பத்தாயிரத்துக்கு மேலே இருக்காங்க ஆனா யாரும் வெளியே வரமாட்டாங்க மீடியாவுக்கு பயந்துட்டு வரமாட்டேங்கிறாங்க நம்மள மாதிரி யாரும் ஏமாறக்கூடாது இல்லைங்களா அப்போ அதனால அதுக்காவது வெளியே வாங்கினா யாரும் வரமாட்டுறாங்க எங்களால முடிஞ்ச நாங்கள் வந்துட்டோங்க என் பேர் ரம்யா நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன் ஜிஎம்ஆர் ஆப்பில் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணோம் எங்களை வந்து எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் இதில் ஜாயின் பண்ண சொன்னாங்க பட் இதோட மெயின் ஹெட் வந்து மைதீன் ஃபரிதா அப்படின்றவங்க இந்த ஆப்பில் என்ன அப்படின்னா டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணால் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படின்னு சொன்னாங்க மொத்தம் நயன் ஸ்டேஜஸ் இருக்குது விஐபி ஒன் டூ நயன் இந்த ஒனில் வந்து கம்மியான அமௌண்ட்டு தௌசண்ட் கம்மியான அமௌண்ட்டுன்றத விட கம்பேரிட்டிவ்லி அதில் வண்ணுறது கம்மி விஐபி ஒனில் நாங்கள் ஜாயின் பண்ணும்போது விஐபி த்ரீல ஜாயின் பண்ணோம் ஃபிஃப்டீன் எயிட் ஹண்ட்ரட் ஜாயின் பண்ணோம் ரிட்டர்ன்ஸ் வரும் சொன்னாங்க ஆனால் வரவே இல்லை அது மட்டும் இல்லாமல் திருப்ப எங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் விஐபி ஃபோர் ஃபைவ் உங்களோட ஸ்டேஜ் அப்கிரேட் பண்ணுங்க அப்படின்னு பண்ணி அப்கேட் பண்ண வச்சாங்க விஐபி ஃபோருக்கு ஒன் எயிட் ஹண்ட்ரட் அப்புறம் விஐபி ஃபைவ் ஒன் லேக் மேலே போகுது ஒரு ஃபேமிலியிலேயே டூ லேக்ஸ்க்கு மேலே நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் ஆனால் எந்த ஒரு ரிட்டர்ன்ஸும் வரல வியாழக்கிழமை வியாழக்கிழமை ரிட்டர்ன் எடுத்துக்கலாம் வித்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க கிட்டத்தட்ட ஒரு நாலு வாரமாக வித்ரா கொடுக்கவே இல்லை கேட்டால் நாங்கள் டெய்லி வித்ராவுக்காக ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் உங்களுக்கு டெய்லி வித்ரா வரும் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் டெய்லி அப்போ கேட்குறப்போ நீங்கள் இதுக்கு டேக்ஸ் பே பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க இப்போ விஐபி ஃபைவ்ல இருக்கிறவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டேக்ஸ் பே பண்ணால் உங்களோட அமௌண்ட்டை நீங்கள் வெளியில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க அது பே பண்ணதுக்கப்புறமும் கூட அது உங்கள் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகிருக்கு அதனால் திருப்ப ஒரு தௌசண்ட் பே பண்ணுங்கள் அப்போ தான் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து காசு வெளியே எடுக்க முடியும்னு சொல்லி கடைசி நிமிஷம் அந்த தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் எங்கள்கிட்ட வாங்கினாங்க ஆனால் இது வரைக்கும் ஒரு ரிட்டர்ன்ஸ் கூட எங்களுக்கு கொடுக்கல கம்பெனி இருக்கு கம்பெனின்னு கிடையாது அதை ஒரு ஆப் ஜிஎம்ஆர் அப்படின்ற ஆப் இதோட மெயின் வந்து மைதீன் ஃபரிதா அப்படின்றவங்க அவங்க தான் இதோட அட்மினா இருந்து வேலை பார்க்குறாங்க சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணோம் இப்போவும் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம் அதே மாதிரி மைதீன் ஃபரீதாவுக்கு கால் பண்ணி கேட்டாலோ பேசினாலோ ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க குறைஞ்சது ஆயிரக்கணக்கில் இருக்காங்க இதில் ஒரு குரூப் ஒரு குரூப்பில் மட்டுமே தௌசண்ட்ரை மெம்பர்ஸில் இருக்காங்க இது மாதிரி எட்டு குரூப் இருக்குது எனக்கு தெரிஞ்சு எட்டு குரூப் இருக்குது தெரியாமல் பதினாறு குரூப் பதினேழு குரூப்புக்கு மேலே இருக்குது மற்ற மாவட்டம் மற்ற மாவட்டம் இல்லை மற்ற ஸ்டேட் கூட இருக்காங்க அசாம் மகாராஷ்டிரா அப்புறம் ஆந்திரா இதில் என்னோட கணக்குப்படி இதில் லாஸ் ஆனால் கிட்டத்தட்ட கோடி கணக்கில் லாஸ் ஆகிருக்கும் நாட்டும் ஒரு கோடி ரெண்டு கோடி அப்படிலாம் கிடையாது கிட்டத்தட்ட இரநூறு கோடி முன்னூறு கோடியில இல்லை நிறைய பேர் இதில் லாஸ் பண்ணியிருக்காங்க